எதிர்காலத்தை குறித்த பயம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உயிரோடு இருக்கிறேன், நீ பயப்படாதே. நான் இருக்கிறேன் உயிரோட, எதுக்கு பயப்படுற? அல்லேலூயா. பஞ்ச காலத்திலும் போஷிப்பதற்கு அவர் வல்லமை உள்ள தேவன். எல்லாரும் வேலை இழந்தாலும் உங்களுக்கு மட்டும் வேலை இருந்துகிட்டே இருக்கும். அல்லேலூயா. அவர் சொல்ல, நான் உயிரோடு இருக்கிற ஆண்டவர். எல்லாருடைய நிலத்திலும் பஞ்சத்தினால மழை இல்லாம பயிர் விளைச்சல் இல்லை. ஈசாக்குடைய நிலத்துல மாத்திரம் 100 மேனி பயிர் விளைகிறது. 100 மடங்கு ஆசீர்வாத அறுவடை எப்படி வருகிறது? ஈசாக்கோடு இருந்த கர்த்தர் பெரியவர். எதிர்காலத்தை குறித்து பயப்படாத. வாலிபர்களுக்கு பயம். நம்ம என்னதான் படிச்சாலும் கடைசியில் நீட்டு தேர்வுன்னு ஒன்று கொண்டு வச்சு அவங்க ஆளை தான் வெற்றி பெற வைக்கிறாங்க. நமக்கு இல்லை.